ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஜோதிடத்துல இருக்கிற இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி குணாதிசயம் இருக்குங்க. அப்படிப்பட்ட குணங்கள்ல அன்பு, காதல் மற்றும் ஒரு உணர்வு பூர்வமான இணைப்பை குறிக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ரொமான்டிக் ஸ்டார்ஸ்னு சொல்லப்படக்கூடிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தான் உண்மையான காதல் மன்னர்கள். காதலுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஷாஜகான் பட விஜய் கதாபாத்திரமும் இவங்க தான். காதல் தோல்வியானா அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு எமோஷ்னலா கனெக்ட் ஆகிற காதல் பட பரத் கதாபாத்திரமும் இவங்க தான். சினிமா கதையை ஓரம் கட்டிட்டு ஜோசியத்துக்கு வருவோம். முதல் நட்சத்திரம் ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடையது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். எல்லா நட்சத்திரங்களை விட அதிக ரொமான்டிக்கான நட்சத்திரம் ரோஹிணி தாங்க. அழகை குறிக்கக்கூடிய நட்சத்திரம், உணர்வு பூர்வமான பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. காதலில் வல்லவர்கள். சும்மா வாங்க, பெண்கள் அனைவரின் மனதையும் கொள்ளையடித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நட்சத்திரமும் ரோஹிணி தான். இரண்டாவது மிருகசீரிசம் நட்சத்திரம். மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். முதல் இரண்டு பாதங்கள் ரிஷபராசியிலையும் மூன்று நான்காம் பாதங்கள் மிதுன ராசியிலையும் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய உடல் மொழியால மற்றவங்களை மயக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். மற்றவர்களிடம் அன்பை தேடிக்கொண்டே இருப்பவர்கள். உணர்வு பூர்வமான ஒரு பாதுகாப்பை கொடுப்பவர்கள். அதனாலேயே எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடியவங்களாய் இருப்பாங்க. மூன்றாவதாக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் ராகுவுடையது. thulam ராசியில இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க காதலில் ஒரு சுதந்திர மனப்போக்கை கொண்டவர்கள். அதே சமயம் ஆழமான காதலுக்கும் சொந்தக்காரங்க இவங்க தான். இவங்க காதலில் சுதந்திரத்தையும் ஒரு விதமான பேலன்ஸையும் எதிர்பார்ப்பாங்க. தன்னோட காதலருக்கும் அதிக ஃப்ரீடமும் அவங்களுக்கான ஸ்பேஸும் கொடுக்கக்கூடியவங்க சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தான். நான்காவதா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சிம்ம ராசியில இருக்கும். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆடம்பரத்தையும் அழகையும் காதலையும் ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்தி ஏற்றிக்கொள்பவர்கள். இவங்க தங்களுடைய காதலை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுல அதிகம் ஆர்வம் உடையவர்கள். டெய்லி ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு போடக்கூடியவர்கள் பூர நட்சத்திரக்காரர்கள் தான். ஐந்தாவதா ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரம் kanni rasi யில இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தங்களுடைய கேரக்டரால மற்றவங்களை மயக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள். மழையில நினைகிற நாய்க்குட்டியை காப்பாத்துற ஹீரோவை பார்த்து ஹீரோயின் லவ்ல விழுவாங்கல்ல, அந்த ஹீரோ மாதிரியான கேரக்டர் தான் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் காதலில் எப்பவுமே மென்மையான உள்ளம் படைத்தவர்களாகவும் அதிக அன்பை வெளிப்படுத்துபவராகவும் இருப்பாங்க. அடுத்து ஆறாவதாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலையும் மூன்று நான்காம் பாதங்கள் thulam ராசியிலையும் இருக்கும். சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் காதலில் புதுமையான அதோட அட்ராக்ஷனான விஷயங்களை கையாளக்கூடியவர்கள். நாம் பார்த்த ஒரு வீடியோல ஒரு ஆண் நூறு ஐபோன் வாங்கி ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணுவார். இது எக்ஸாக்டா சித்திர நட்சத்திரக்காரங்களுடைய இயல்பு. இவங்க ப்ரப்போஸ் அண்ட் எக்ஸ்பிரஸ் பண்ற விதம், அதாவது தன்னுடைய காதலை வெளிக்காட்டுற விதத்தை வச்சே ஆப்போசிட் பார்ட்டியை சாச்சிடுவாங்க. அடுத்து ஏழாவதாக அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், விருச்சிக ராசியில இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் அர்ப்பணிப்பு உடையவர்கள். அதோடு இல்லாம அவங்களுடைய காதலருக்கும் காதலுக்கும் ஆழ்ந்த விசுவாசம் உடையவர்கள். தன்னுடைய காதல் துணைக்கு எதையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். அதனாலேயே இவங்க ரிலேஷன்ஷிப் அதிக ஸ்ட்ராங்காகவும் ஸ்டேபிளாகவும் இருக்கும். அடுத்து எட்டாவதாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில இருக்கும். ரேவதியில பிறந்தவங்க தன்னுடைய காதலில் அதிக இரக்க குணம் கொண்டவர்கள். இவங்களோட காதலனோ காதலியோ எதை கேட்டாலும் வாங்கி தருவாங்க. எதை சொன்னாலும் அன்போட செய்வாங்க. காதலில் ஆழமான அக்கறை கொண்டவர்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். அடுத்து கடைசியா ஒன்பதாவது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், கடகராசியில இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்பு செலுத்துவதிலும் காதல் செய்வதிலும் உறுதியாகவும் இருப்பாங்க. அதிக நாட்டத்தோடவும் இருப்பாங்க. உணர்வு பூர்வமா சிந்திப்பவர்கள். இவர்களுடைய காதலில் ஆழமான உணர்வுகளும் காரணங்களும் இருக்கும். எதையும் எளிதில் விரும்ப மாட்டார்கள். இவங்க ஒரு விஷயத்தை காதலிக்கிறாங்கன்னா அதுல ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும். காதலுக்காக எந்த எல்லை வரையிலும் செல்லக்கூடியவங்க இவங்க தான். ரோஹிணி, மிருகசீரிஷம், சுவாதி, பூரம், ஹஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி, ஆயில்யம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களையும் ரொமான்டிக் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.